அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நாநூற்று பத்தொன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் தாதகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத் பஷியகால ஸ்ரீஷிஷ்டி தீர் பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாதகி ஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதவிஷியகால ீஷ்டமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவதவிஷியகால ஸ்ரீசிஷ்டி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதவிஷ்யகால ீஷ்டமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்தாலீசிஷ்டி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத்தவிஷியகால ஸ்ரீஷிஷ்டமீ தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலேரு ஹைராவதக்ஷேத் பஷியகால ஸ்ரீஷிஷ்டி தீங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேற்ற பவிஷியகால ஸ்ரீஷிஷ்டி தீங்கரமஜனேவாய நமக ஓம் ஹீம் தாதகீஷண்டி மாசலமேரு ஹைராவதக்ஷேத் பிஷியகாலீஷிஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமோ நமக